அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். அதாவது நம்ம போன வீடியோ கூட சொல்லியிருப்பேன், இந்த பிரபஞ்சத்தில் காது கேட்கும், பிரபஞ்சத்துக்கு நம்ம பேசக்கூடியது கேட்கும்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி நல்ல விஷயங்களே வந்து தெரிய தினசரி நம்ம பேசணும். அதாவது ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணால் கூட நடக்கும், நடந்துரும், அது செஞ்சு முடிச்சிருவோம், நம்மளுக்கு கிடச்சிரும், நல்லா படிச்சிருவாங்க, வேலை கிடச்சிரும், நல்லா திருமணம் ஆகிடும், இந்த குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லணும். இதை கேட்டால் கூட நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்ம எப்போதுமே பேசக்கூடாது. இப்போ ஒரு வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஆ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு, நல்லா இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள். ஏதோ ஓடுதுங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஓட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸை எப்போதுமே நம்ம பேசக்கூடாது. ஏன்னா நம்ம சொல்ல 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 அதே நிலையில தான் நம்ம இருப்போம். எப்போதுமே நம்ம வந்து உயர்ந்த நோக்கத்தோடு நல்ல செல்வாக்கோடு இருக்கிற மாதிரி எப்போதும் நம்ம பேசணும்னா அந்த அது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கொடுத்து அது க உண்மையாக மாறிடும். அதாவது சில பொய் பொய்களும் உண்மையாகும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில கதைகளுமே இருக்குது, இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு விஸ்வகர்மா ஆச்சாரியார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, டெய்லி சாப்பிடும்போது தினசரி அவர் வந்து சாப்பிடும்போது வந்து ஒரு பருந்து ஒன்று வருமா, அது வந்து அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கும். இவர் வந்து என்ன பண்ணுவாராம், அதை போய் பார்த்துட்டு தான் சாப்பிடுவாராம். இப்படியே நாட்கள் ஓடின்னு இருக்கு. அதை வந்து கிருஷ்ணனாகவே அந்த பருந்தை வந்து நினச்சிட்டு வழிபட்டு வந்திருக்கார். அவர் அவர் சாப்பிடக்கூடிய நேரத்தில் கரெக்டாக அந்த பருந்து வருது. இவர் போய் அதை கிருஷ்ணனாக நினச்சி கும்பிட்டுட்டு அதான் சாப்பிடுவாராம். ஏன்னா ரொம்ப வருஷங்கள் இப்படியே போயின்னு இருக்கு. டெய்லி அந்த பருந்து இவரை பார்க்க வந்திருக்கு. பார்த்துட்டு எப்போதுமே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம், கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அந்த பருந்து வந்து வர்றது வர்றது இல்லையாம். இவர் வந்து ஏன் வர்றதில்லைங்கிறதுனால வந்து இந்த பருந்தை பார்க்காம சாப்பிடாமே இருந்திருக்காரு. இப்போ ரொம்ப நாள் சாப்பிடாம இருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நோய் வாய்ப்பட்டு இருந்திருக்காராம். அப்போ அவருடைய சொந்த சொந்த பந்தம் உறவினர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாம் சேர்ந்து என்ன இப்படி இருக்காரு, எப்படி பண்ணுறதுங்கும் போது அவர் என்ன வேலைகள் அதை பண்ணிட்டு இருந்தாரோ அதை வந்து அதை திருப்பி பண்ணுங்கும் போது ஒரு மரத்தில் ஆன ஒரு பருந்தை, ஒரு மரத்தில் மரக்கட்டையிலான ஒரு பருந்து ஒன்று செஞ்சு அதில் வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி அந்த பருந்து மாதிரியே கருடன் மாதிரியே கொண்டு வந்து அந்த மரத்தில் வச்சுட்டு அவரை வந்து கூட்டின்னு வந்தாங்களாம். அந்த ரொம்ப உடம்பு முடியாதவரை கூட்டின்னு வந்து அவர் அப்படி கண்ணு முழிச்சு பார்க்குறாராம், அப்படியே அந்த பருந்து பறந்து போகுதாம். அப்போ இந்த பொய்மை உண்மையாங்கிற மாதிரி நம்ம பேசக்கூடிய செயல்களும் உண்மையாக மாறக்கூடிய சக்தி வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு இருக்குது. அதனால நல்லதை பேசுவோம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். அதாவது பிறருக்கு ஒரு இன்னுரை தானேன்னு திருமந்திரத்தில் வரும். அது மாதிரி நம்ம நம்ம பேசக்கூடிய செயல்களும் நம்ம ஒருத்தருக்கு சொல்லக்கூடிய உபதேசங்களும் நல்ல நல்ல விஷயங்களாக இருந்தால் அது நமக்கும் நல்லதாக இருக்கும், அவர்களுக்கும் நல்லதாக இருக்கும். வாழ்க வளமுடன். பாபா ஆசீர்வாதம்.